Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, டே அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களையும் நிரப்பி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக. இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயர் தான் இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடை. முதல் எழுத்து டே அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கக்கூடியது. மொத்தம் நான்கு எழுத்து சொல். இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், முடியக்கூடிய எழுத்தையும் நான் சொல்கிறேன். இன்னில் முடியக்கூடியது. ரெண்டு சுழி இன் இருக்கு இல்லையா, ரெண்டு சுழி இன்னன்னா அந்த ரெண்டு சுழி இன்னில் முடியக்கூடிய ஒரு ஊரின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.